பத்திரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எழுதின பத்திரம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல எழுதின பத்திரம் இருக்கு. நாங்க வாங்கின பத்திரம் எங்க சொத்தையே அவங்க அபகரிச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்தே நாங்க இப்ப நான் வாங்குறோம். அவங்க ஏமாத்தினா என்கிட்டயே வந்து அஞ்சாறு பத்திரங்கள் இருக்கு, கொண்டாந்து அவங்க சமர்ப்பிக்கிறேன். எங்க ஊர்லயும் ஒரு ஏழு எட்டு பத்திரங்கள் ஏழு எட்டு குடும்பங்கள்ல இருக்கு. அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம், தமிழ்நாடு மாநிலம், இதுல எவ்வளவு இருக்கு நீங்க பாத்துக்கிறீங்க. இது எந்த காரணத்தை கொண்டு வெள்ளாளர் சாதி தலையிடுறது முற்றிலும் தவறானது. நீங்க வந்து ஒண்ணுன்னா சிவ மதம்ங்கிறது வந்து நீங்க தேவேந்திர குலத்திற்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு சாமி தான் அது. சிவனு முருகனு எல்லாரும் என் பேரே சிவசாமி தான். மற்ற பிஜி உள்ளவங்களுக்கு எப்படி அடிமை வேலை பண்றாங்களோ அதே மாதிரி எங்களுக்கு வந்து இன்னும் குழி வெட்டுறதுக்கு, துவைக்கிறதுக்கு, மற்ற மற்ற கூலி வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு தனியா இருக்காங்க. நாங்க போய் மற்றவங்களுக்கு போய் எந்த விதமான அடிமை தொழிலும் செஞ்சதே இல்லை. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல இன்னைக்கு வரையில. அசுரன் வலைவலி நேயர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம். நான் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நயனூரில் ஒன்றியத்தில் முத்துப்பட்டினம் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனது தகப்பனார் பேரிலையும் எங்க தாத்தா பேரிலையும் பழைய காலத்து பத்திரங்கள் உள்ளது. அதில் வந்து என்ன கொடுத்திருக்குன்னா, தேவேந்திர குலம் விவசாயம் பூச்சி குடும்பம் அவர்களுக்கு வெள்ளாளர் சாதி பிள்ளைமார் எழுதி கொடுத்த ஒத்தி பத்திரம் கைய பத்திரம் இருக்கு. இந்த டாக்குமெண்ட் இந்த கூட வச்சிருக்கிறேன். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கிறங்க. தேவேந்திர குலம் வேளாளர்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சில பிள்ளைமார்கள் வந்து இதை வந்து தவறான கருத்தை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா எங்களுக்குரிய பத்திரமே தேவேந்திர குல வேளாளர் சொல்லிட்டு எழுதி அந்த வெள்ளாளர் சாதி எழுதி கொடுத்த பத்திரம் தான் நான் நிறைய வச்சிருக்கிறேன். இது உங்க கண்ணு முன்னாடி காமிக்கிறேன். தேவைப்படும் போது நீங்க எடுத்து பாருங்க. அவங்களும் புரிஞ்சுக்கிறேன். அவங்க எங்களுக்கும் அந்த தேவேந்திர குலத்துக்கும் வெள்ளாளர் சாதிக்கும் சம்பந்தமே இல்லை. அவங்க வெள்ளாளர் சாதி வேற, நாங்க வேளாளர் குலம் வேற வேற. இதை நீங்க கண்டிப்பா வந்து இந்த பத்திரத்தை என்கிட்ட இருக்கு, பாத்துக்கிறீங்க நீங்க. இந்த பத்திரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எழுதின பத்திரம் இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல எழுதின பத்திரம் இருக்கு. நாங்க வாங்கின பத்திரம் எங்க சொத்தையே அவங்க அபகரிச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து நாங்க இப்ப நான் வாங்குறோம். அவங்க ஏமாத்தி ஒரு நூதனமான ஒரு கொள்ளையினே சொல்லலாம். அது எங்க பத் எங்க இப்ப அந்த தோட்டங்கள் பூரா பள்ளன் கொள்ள பள்ளன் கொள்ள பள்ளன் புஞ்சின்னு சொல்றாங்க. அது வந்து இப்ப வந்து நாங்க அவங்கள்ட்ட இருந்து திரும்ப அந்த கிரையை வாங்குறோம். ஆரம்பத்துல எங்கள்ட்ட இருந்து அபகரிச்சுக்கிட்டாங்க, எந்த விதமான இதுவும் இல்லாம. இப்ப நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்கள்ட்ட இருந்து வாங்குறோம். அந்த பத்திரத்துல என்ன எழுதியிருக்காங்கன்னா, சிவ மதம், தேவேந்திர குலம், விவசாயம், கருப்ப குடும்பன் மகன் பூச்சி குடும்பன் அவர்களுக்கு வெள்ளாளர் சாதி எழுதி கொடுத்த கரைய பத்திரம் இதுதான் இருக்கு. இதுல வந்து இந்த வெள்ளாளர் சாதி வந்து எங்களுக்கு வந்து தேவேந்திர குலத்துல வந்து சம்பந்தப்படுறது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்க கோர்ட்டுக்கு போங்க. கோர்ட்டுக்கு போனீங்கன்னா நீங்களும் சமர்ப்பணம் செய்யுங்க, நாங்களும் கொண்டாந்து சமர்ப்பிக்கிறோம். எது கோர்ட்டு பார்த்து முடிவு செய்யட்டேன். எங்க ஊர்லயே ஒரு ஏழு எட்டு வீட்டுல இதை மாதிரி பத்திரங்கள் இருக்கு. எங்க சின்ன கிராமம் இதுலயே வந்து எங்களுக்கு இத்தனை டாக்குமெண்ட் இருக்குன்னா என்கிட்டயே வந்து அஞ்சாறு பத்திரங்கள் இருக்கு, கொண்டாந்து அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். எங்க ஊர்லயே ஒரு ஏழு எட்டு பத்திரங்கள் ஏழு எட்டு குடும்பங்கள்ல இருக்கு. அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம், தமிழ்நாடு மாநிலம், இதுல எவ்வளவு இருக்கு நீங்க பாத்துக்கிறீங்க. இது எந்த காரணத்தை கொண்டு வெள்ளாளர் சாதி தலையிடுறது முற்றிலும் தவறானது. நீங்க வந்து உங்களுக்கு வந்து சரின்னு தெரிஞ்சுன்னா கோர்ட்டுக்கு போங்க, நீங்களும் உங்க டாக்குமெண்டா கொண்டாந்து சமர்ப்பிங்க, நாங்களும் சமர்ப்பிக்கிறோம். கோர்ட்டு பார்த்து முடிவு செய்யட்டும். நீங்க வந்து தேவையில்லாம எங்களை வந்து எங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றது சொல்றது முற்றிலும் தவறு.
ஐயா, இப்ப நீங்க பத்திரத்துல காமிச்சிருந்தீங்க சிவமதம்னு போட்டிருக்கு. சிவமதத்துக்கும் அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு என்ன ஒற்றுமையா?
ஒற்றுமைனா சிவ மதம்ங்கிறது வந்து எங்க தேவேந்திர குலத்திற்கு ஏற்பட்டக்கூடிய ஒரு சாமி தான் அது. சிவனு முருகனு எல்லாரும் என் பேரே சிவசாமி தான். அதனால வந்து நீங்க வந்து சிவ மதங்கிறது எங்களுக்கு உரிய மதம் தான் அது. அது சொல்ல போனா தமிழர் மதம் கூட சொல்லலாம். அது தேவேந்திர குலத்துக்கும் சிவ மதத்துக்கும் நீண்ட காலமா அந்த காலத்துல இருந்தே ஒரு ஒற்றுமை இருக்கு, ஒரு இணைப்பு இருக்கு. அதை நீங்க வந்து இது இப்படி கேள்வி எல்லாம் கேட்கறது வந்து நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் இதே சிவமதத்துக்கு எங்களுக்கு அது உண்மைதான். அது நாங்க தான் ஒற்றுமை தான். அது முத்துமாரியம்மனாவும் முருகனாவும் சிவனையும் வேணா வளர்ந்து வணங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அது எங்களுடைய மதம்.
இந்த எஸ்சி பட்டியலில் இருக்கக்கூடிய பள்ளர், காலாடி, குடும்பர், வாதிரியார், தேவேந்திர குலத்தான், மூப்பன், கரையர், இப்படி ஏழு உட்பிரிவுகள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஏழு உட்பிரிவுகளையும் சேர்ந்து தேவேந்திர குல வேளாளராக அறிவிக்க வேணும்னு சொல்லிட்டு உங்க ஜாதி தலைவர்கள் வந்து அரசுக்கு, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கை விடுத்திருக்காங்க.
ம்
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு ஆதிதிராவிடர்களுக்கு சம்பந்தமே இல்லை. எங்களுக்குன்னு குறிப்பிட்ட எப்படி மற்ற பிசி உள்ளவங்களுக்கு எப்படி அடிமை வேலை பண்றாங்களோ அதே மாதிரி எங்களுக்கு வந்து இன்னும் குழி வெட்டுறதுக்கு, துவைக்கிறதுக்கு, மற்ற மற்ற கூலி வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு தனியா இருக்காங்க. நாங்க போய் மற்றவங்களுக்கு போய் எந்த விதமான அடிமை தொழில் செஞ்சதே இல்லை. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல இன்னைக்கு வரையிலும் மற்றவங்க எல்லாம் வந்து இன்னும் வந்து இழி தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கேயாவது எங்க சாதி செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? இல்ல. அதனால எங்களை வந்து கண்டிப்பா வந்து எஸ்சி பட்டியல நீக்கி கண்டிப்பா வந்து எங்களுக்கு வந்து தேவேந்திர குலம்னு அறிவிச்சு எங்களுக்கு தனி அரசாணை அறிவிங்க. ஏன் அறிவிக்க கூடாது? என்ன இதுல இதுல என்ன மாற்று கருத்து என்ன இருக்கு? இது என்ன பாதிப்பு வருது? அரசுக்கு என்ன பாதிப்பு வருது? எங்களை ஏன் நீ எஸ்சியில இருந்து ஏன் எதுக்கு சேர்த்திய? தேவையில்லை எங்களுக்கு. நீங்க ஒரு ஒண்ணு ஒரு சாதாரண ஒரு பூவர் போய் ஒரு டீ டீ கடை வச்சுக்கிட்டு முன்னேறிக்கிட்டு இருக்கேன். நான் என்கிட்ட பதினேழு ஏக்கர் நிலம் இருக்கு. நான் ஒண்ணு என்ன ஒண்ணு படிச்சு முன்னேறணும், இல்லைன்னா விவசாயம் பண்ணி முன்னேறணும். ஏன் இல்லைன்னா விவசாயம் இல்லாத எனக்கு பக்கத்துல உள்ளவங்க நான் எனக்கு பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். நான் விவசாயம் வச்சிருக்கேன், பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். நிலமில்ல ஏழை விவசாயம் என்ன செய்வேன்? ஒரு டீ கடையை வச்சு ரெண்டு வாழைப்பழம் தொங்க போட்டு அவன் பொழைச்சிக்கிட்டு இருப்பான்ல.
சொல்ல முடியாதா? முடிக்க முடியுதா? ஏன் எங்களுக்கு தனி அரசாங்கம் கொடுத்து பி எஸ்சில இருந்து நீக்கி விட்டீங்களா? நான் எங்க ஆளுங்களும் போய் ஒரு டீ கடையை வச்சுக்கிட்டு ஒரு வாழைப்பழம் தொங்க போட்டு பொழைச்சிக்கிட்டு இருப்பான்ல. எதுக்கு நீங்க வந்து இதுக்கு எது இதுக்கு என்ன சிரமம் இருக்கு, என்ன கஷ்டம் இருக்குன்னு தெரியல. எங்களை எஸ்சில இருந்து நீக்கிருங்க. நீங்க எங்களுக்கு சலுகையெல்லாம் கொடுக்க வேணாம். எங்களுக்கு மத்த மத்த ஏழை மக்களுக்கு நீங்க சலுகை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. பிசியில உள்ளவங்களுக்கு பிழைக்கிறதுக்கு எத்தனை வாய்ப்பு இருக்குல்ல, அதே மாதிரி எங்களுக்கு கொடுக்க, நாங்க வந்து பிழைச்சிக்கிடுவோம்.
சரியா, இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க மற்ற சமூகத்துக்கு போல வந்து எங்களுக்கும் சேவை செய்யக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு. அப்படி உங்க தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு என்னென்ன சேவை செய்யக்கூடிய மற்ற ஜாதிகள்லாம் இருக்கு?
நாங்க வந்து தேவேந்திர குல மக்கள் வந்து யாருக்குமே வந்து நாங்க வந்து அடிமை வேலை செய்யவே இல்லை. ஆனா எங்களுக்கு வந்து சேவை செய்யறாங்க, குழி வெட்டுறாங்க, தனியா ஆள் இருக்காங்க, முடி வெட்டுறதுக்கு தனியா ஆள் இருக்கிறாங்க, துவைக்கிறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சில கூலிகள் வந்து நாங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நாங்க கூட சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஏ நாங்களே வந்து நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம், அடிமையில இருந்து நீங்க ஏன் அடிமை இருக்கீங்களா, எங்களுக்கு புலப்ப கெடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவங்களும் வந்து ஏதோ வேலை செய்யறாங்க, கொடுக்க வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க வந்து யாருக்கும் வந்து எந்த ஒரு அடிமை வேலையும் செஞ்சதே இல்லை, எளிதொழில் செஞ்சதே இல்லை. நான் குறிப்பா வந்து என்னென்ன எளிதொழில் நான் சொல்ல விரும்பல. அது ஒரு மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும் யாரு செய்யறாங்க யாரு செய்யணும்னு உங்களுக்கே தெரியும். ஆனா நாங்க எதுவும் செய்ய போறதே இல்லை, செஞ்சதே இல்லை. இதுல வந்து கண்டிப்பா எங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து தேவேந்திர குல மக்கள்னு அறிவிங்க. இதுல எந்த விதமான உங்களுக்கு பாதிப்பு வந்துடாது. கண்டிப்பா கொடுத்தீங்கன்னாக்க நாங்க நன்றியோட உங்களுக்கு செயல்படுவோம்.
கடந்த எழுபது ஆண்டு காலமா தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வேண்டும் சொல்லிட்டு உங்க அமைப்பு சரியா பல மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அது வந்து வென்றெடுக்கவே இல்லை. இனிமேல அந்த அரசாணை வெளியிடவில்லை என்றால் உங்க சமுதாய சார்பா நீங்க என்ன செய்யலாம்னு இருக்கிறீங்க?
இப்பதான் வந்து லேசா செவி கொடுத்து கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து இந்த தடவை தேர்தலுக்குள்ள எங்களுக்கு அரசாங்கம் வெளியிடுவாங்க எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படி வெளியிட்டாங்கன்னா நாங்க நன்றி கடனா இருப்போம். இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கண்டிப்பாக நன்றி கடனா இருப்போம். அது அரசு என்ன முடிவெடுக்குதோ அது அதை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
வெளியிடாத பட்சத்துக்கு என்ன என்ன செய்யலாம்னு இருக்கிறீங்க?
வெளியிடாத பட்சத்துக்கு என்ன செய்வோம், அப்புறம் புறக்கணிப்போம். வேற என்ன செய்ய சொல்றேன், புறக்கணிப்போம் நாங்க.
தேர்தலையா?
வாக்களிக்க வாக்களிக்க புறக்கணிப்போம்னு ஒரு முடிவு எடுப்போம் நாங்க.
இதுவரையிலும் எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்த ஐயா அவர்களுக்கு நன்றி.
நன்றி, மிக்க நன்றி. வந்து இப்ப என்ன சொல்றேன்னா, எங்களுடைய குறைகளுக்கு வந்து கேட்டிருக்கிறிய அரசு வந்து என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஆனா வந்து இந்த வலைஒலி நேயர்களுக்கு என்னை இப்படி பல கேள்விகளை கேட்டதுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.